பிளாஷ்பேக் பற்றி பேசி முத்து கேட்ட கேள்வி, அழுத Annamalai, Manoj கொடுத்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் முத்து குடிச்சிட்டு வந்து தன்னுடைய ஃப்ளாஷ்பேக் கதையை சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே கேள்வி கேட்டு பார்க்குற ரசிகர்களையுமே பயங்கரமாக கண்கலங்க வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் முத்து வீட்டுக்கு குடிச்சிட்டு வந்து மீனா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கிறத அண்ணாமலை பார்த்துடுறாரு. அண்ணாமலையை பார்த்ததும் என்னை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி முத்து மன்னிப்பு கேட்குறாரு. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்து பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டில் எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ முத்து மனோஜை பார்த்து, நானாடா இந்த வீட்டை ஆள ஆசைப்படுறேன், என்னை பார்த்து எப்படிடா இப்படி கேட்க உனக்கு மனசு வந்துச்சு, நீ எப்படிடா இப்படியெல்லாம் கேட்குற அப்படிங்கிற மாதிரி அடிக்கிறதுக்கு போகிறாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே பிடிச்சிக்கிறாங்க. என்னோட அப்பா இருக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், அப்பா இருக்கிற இடம் தான் எனக்கு கோவில், அப்பா இருக்கிற இடம் தான் எனக்கு கோவில், அப்பா இருக்கிற வரைக்கும் தான் இது கோவில் சாமி, இல்லைனா அது ஒரு கட்டிடம் தான். என்னோட சின்ன வயசில் கூட்டிகிட்டு போய் பாட்டி வீட்டில் தள்ளிட்டீங்க, அப்போ இருந்தே இப்போ வரைக்கும் எனக்கு இந்த வீட்டு மேலேயோ ரூம் மேலேயோ ஆசை வந்ததே கிடையாது. என்னோட அப்பாவுக்காகத்தான் நான் இந்த வீட்டுக்கே வரேன், அவர் இல்லை அப்படின்னா நான் இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் இந்த மாதிரி சொல்கிறாரு. முத்து அழுதுகிட்டே பழைய கதைகளை எல்லாமே பேசினதை பார்த்து அண்ணாமலை கண் கலங்க, விஜயா அவன் போதையில் உளறிக்கிட்டு இருக்கான், போய் படுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக முத்து பட்டை எல்லாமே போட்டுக்கிட்டு பூஜை எல்லாமே பண்ணி பக்தி பழமாக மாறி இருக்கிறாரு. அப்போது அப்பா வீடு கட்ட முடியாமல் கஷ்டப்படுறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல, விஜயா சம்மந்தி அம்மா பெரிய மனசு பண்ணி கொடுக்க வந்த பணத்தையும் நீ தான் கெடுத்து விட்ட, விஜயா சம்மந்தி அம்மா பெரிய மனசு பண்ணி கொடுக்க வந்த பணத்தையும் நீ தான் வேண்டான்னு கெடுத்து விட்ட அப்படிங்கிற மாதிரி முத்துவை சொல்ல, முத்து ஸ்ருதியோட அப்பா கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா முத்து சொன்னதும் ஸ்ருதி ஏன் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கோவப்பட, அவங்க அப்பா நம்ம அப்பாவை எவ்வளோ அவமானப்படுத்தி இருக்காருன்னு சொல்லுடா இந்த மாதிரி ரவிக்கிட்ட முத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இனிமே ரூம் பிரச்சனையை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முத்து சொன்னதும் மனோஜ் ஏண்டா நீயும் உன் பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியே போறீங்களா இந்த மாதிரி கேட்குறாரு. அந்த நேரத்தில் தான் மீனா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை எமோஷனலாக பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் யாரும் எங்களுக்காக ரூம் கட்டி தர வேண்டாம், என்னோட புருஷனே கஷ்டப்பட்டு எனக்காக மாடியில் ரூம் கட்டி தருவார் அப்படிங்கிற மாதிரியா சவாலும் விடுறாங்க. ஸோ இனி கதைக்களம் முழுக்கவுமே பார்த்தீங்க அப்படின்னா முத்து எப்படி அந்த சவாலில் ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிறது ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ அதோட முன்னோடியாக முத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில செங்கற்களை வாங்கிட்டு வந்து அந்த மாடியில் வச்சு சின்னதாக ஒரு பில்லர் மாதிரி குட்டியாக வச்சு, ஸோ அதிலிருந்து மீனாவும் முத்துவும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுறது குறித்து அவங்க கனவுலையே வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே எபிசோடில் காமிச்சிருந்தாங்க வாழ்கிற மாதிரி. ஸோ எனவே இந்த மாதிரி எபிசோடு முழுக்கவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூம் பிரச்சனையை மையமாக வச்சு தான் இனி வர அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாமே இருக்க போகுது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.